Hi friends, welcome back to Internet Cafe YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, pradhan nantri வேலைவாய்ப்பு திட்டம், அதாவது Prime Minister employment generation program. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு கடன் உதவியும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும் வாங்கி தராங்க இந்த ஸ்கீமில். இந்த scheme வந்து எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன ஸ்டெப்புலாம் இருக்குது, இது வந்து யாருக்கெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம india வில் சரி தமிழ்நாட்டிலையும் சரி scheme இந்த மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. ஆனால் ஸ்கீமை பற்றியே நான் சொல்லக்கூடிய ஒரு சேனலை பற்றினா நம்ம உருவாக்கியிருக்கோம். அதனால் தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து கொடுங்க. இன்னமும் நிறைய பெண்டிங்கில் வீடியோ இருக்குது, உங்களுக்கு எக்கச்சக்கமான வீடியோ காத்துக்கிட்டு இருக்குது. அதை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து வேலைவாய்ப்பு திட்டத்தை பற்றி ஃபஸ்ட்டு பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக தொழில் தொடங்குறவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் உதவி, அதை பற்றி ரெண்டாவது பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து வேலைவாய்ப்பு திட்டம். வேலைவாய்ப்புனா நம்ம india வில் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு வளர்ச்சி வந்து ரொம்பவே கம்மியாகிட்டே போகுது. அந்த நோக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த pradhan nantri வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாத மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு வந்து ஏற்படுத்தி தராங்க. அது ஒரு விஷயம். அது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த அப்ளை பண்ணுற லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டில் சொல்கிறேன். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக தொழில் தொடங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சப்போர்ட்டுமே இருக்காது. அவங்க வீட்லேயும் சரி, அவங்கள்ட்ட தெரிஞ்ச இடத்துலையும் சரி, எங்கேயுமே சப்போர்ட் இருக்காது. அந்த பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் உ உதவுறாங்க. அதாவது கடன் உதவி மானியத்தோடு வந்து கொடுக்குறாங்க. இது வந்து எப்படி அப்ளை பண்ணணும் எல்லா ஸ்டெப்புமே அவங்க அவங்க வந்து ஒரு பிடிஎஃப் லிங்க்கில் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்து இருக்குது. நீங்களும் போய் பார்த்துக்கோங்க. இதோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லிங்க்கை ரெண்டுமே செக் பண்ணி பாருங்கள். நல்லா ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து நல்லா படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. பயனாளிக்கு தகுதி தகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும். பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்க வந்து அப்ளை பண்ண முடியாது. ஏஜ் லிமிட் எதுவுமே கொடுக்கல. ஆனால் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து எட்டாவது படிச்சிருந்தாலே போதும். வேறு ஒரு அடிஷ்னலாக எதுவும் படிச்சிருக்கணுங்கிற அவசியம் எதுவும் கிடையாது. மினிமம் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா எட்டாவது படிச்சிருக்கணும். எட்டாவது, eighth, tenth, twelfth, any degree, B E, B Tech எது படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் வந்து சொந்தமாக தொழில் தொடங்கிக்கலாம். எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. பிரதம மந்திரியோட வேலைவாய்ப்பு திட்டத்தில் வந்து செயல்படும் இதுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு இந்த திட்டத்தில் வந்து இவ்வளோ பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா மானியத்தோடு வாங்கியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வேலை வாய்ப்பு எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கொடுத்துருக்காங்க. அடுத்து மானியத்தோடு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கொடுத்துருக்காங்க. கோடி எல்லாமே வந்து கூடுதலாக கொடுத்துருக்காங்க. நம் இது வந்து ஒரு மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வ வரப்பிரசாதம் மாதிரின்னு சொல்லலாம். இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ஏன்னா இது வந்து எல்லாருமே பயன்படுத்த தெரியறதில்ல. யாருக்கும் இந்த scheme இருக்குது அப்படிங்கிறது நம்ம மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. ஆனால் இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
Apply Link அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வருவீங்க. இதில் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. இந்த இடத்துல வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை ஆன்லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து இதுக்கு வந்து லோன் அப்ளை பண்ணுறது. ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லோன் அவைலபிள் அண்டர் அதில் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இதில் வந்து எந்த கேட்டகரியில் வரீங்க அப்படிங்கிறத வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் நம்ம வந்து இது வந்து சூஸ் சூஸ் பண்ணிக்கலாம். முத்ரா வந்தீங்கன்னா முத்ரா திட்டத்தை வந்து கொடுத்துக்கோங்க. அது செலக்ட் பண்ணிவிட்டு எந்த ஸ்டேட் கேட்குறாங்க, டிஸ்ட்ரிக் கேட்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா Aadhaar number, PAN card number, எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். நான் வந்து இப்போதைக்கு நான் அப்ளை பண்ண போகிறதில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் டீட்டெயில்ஸ். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அப்ளை ஆன்லைன், அப்லோட் டாக்குமெண்ட்டு, இந்த மாதிரி உங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே கேட்பாங்க. ஃபைனலாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இதில் வந்து உங்களுக்கு அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி திட்டம் இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரியறதில்லை. இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி உங்களுடைய நண்பருக்கும் பயன்பட வைங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டிலேயே வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சொந்தமாக தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எய்மில் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு சப்போர்ட்டுமே இருக்காது. பணமும் இருக்காது. இல்லை வீட்டில் வந்து கேட்டாங்கன்னா அவங்களோட சப்போர்ட்டும் இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டாங்கன்னா அந்த சப்போர்ட்டும் இருக்காது. ஆனால் இந்த வீடியோ பார்த்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து இதை ட்ரை பண்ணட்டும். ட்ரை பண்ணி அவங்களுக்கும் வந்து நல்ல ஒரு ஃப்யூச்சர் வந்து நீங்கள் கூட கொண்டு வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக ஷேர் பண்ண ட்ரை பண்ணுங்கள் இந்த வீடியோவை. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இது போல் ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் தொடர்ந்து சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வீடியோ காத்துக்கிட்டே இருக்குது. நன்றி, வணக்கம்.